சரி, பீட்சாவுடன் தொடங்கலாம். ஒரு சுவையான பீட்சா தயாரியல். உங்களுடைய நேரம் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு ஒரு நிமிடம் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்வாழ்த்துகள். ஹா.
ஓ, நாம் என்ன பண்ணணும்? சரி, இதை தொடங்குவோம். இதை, ஆம், மாவு. சரியா, மாவு. இப்போது அதை பாத்திரத்துல ஊற்றுவோம். கொஞ்சம் பால் சேர்த்து இரு முட்டைகள் கூட சேர்க்கலாம். சரியா? இதுவே மாவின் பகுதிகள். இப்போது எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு மிக்சர் மூலம் கலக்குவோம்.
நீர் பாத்தீங்களா? அவளை மிக்சரால் கலக்குறா. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துட்டுச்சு. ஹ, ஃபீபி, அங்கே பாருங்கள். நாம் அகற்றி விடுகிறோம். சிறந்தது வேண்டாம்.
ஓ குவென்டின், நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். நீ ஏன் கிண்ணத்தை தள்ளி செய்தான்? என்ன செய்கிறேன்? சரி, நான் ஒரு பீட்சா ஆர்டர் செய்யலாம். அருமை. இப்போது நான் ஒரு சுவையான பீட்சா பெறுவேன். வாவ், எவ்வளவு துரிதமாக.
ஓ ஆம், மிக அருமையாக குமிழ்கிறது.
ருசியானது.
வாங்க, எல்லா பீட்சாக்களையும் ஒன்றின் மேல் ஒன்றாக குவிப்போம். இது ஒரு முழு பீட்சா கேக்காக மாறிவிட்டது. குவெண்டின், என்ன சொல்கிறாய்?
அடடே, இட்ஸ் அல்ல. என் பீட்சா எட்டு கென்பா இருக்கும். மாவு ஏற்கனவே சுட்டுடுது. சோ நான் ஒரு இனிப்பான பீட்சா பண்ண போறேன். சாக்லேட் அடிப்படையுடன் நுடெல்லா மேலே இருப்பதோடு சில மார்ஷ்மெல்லோவும் எம் அண்ட் எம்ஸ் அமைத்திருப்பதை விட பின்பு ஆன்த் நர்ட்ஸ்களையும் பீட்சாவின் மேல் தூவுங்கள். அருமை. இப்போது இதை தூண்டுகளாக வெட்டுவோம்.
இது சோவியா சிறியது. அப்போது ஆம், எல்லோருக்கும் இது பிடிக்கும். இவை சிற்றப்பேளங்கள். அவை நெகிழ்வானவை. நான் அவற்றை உருக்க வேண்டும். இதற்காக நான் ஒரு புகையிலை பயன்படுத்துகிறேன். ஓ, இது வேலை செய்யவில்லை. என்ன தவறு? விசித்திரமாக இருக்கிறது.
டேனி, என்னாச்சு?
ஏன் நான் இப்படி பயப்பட வேண்டும்? நான் ஜெல்லியை உருக்க முடியவில்லை. ஆமாம், எனக்கு உதவியதற்கு நன்றி. அருமை.
ஹூ, பாருங்கள்.
பிரச்சனைக்கு திரவ மார்மலேடு உள்ளை. ஆடே and is this வேலைக்கு மொல்லை மார்மலேடு அவர் ஃபல்ஷு ஊர்லைன்.
சார், நாம பெலும் ஜெல்லிகளை பரப்பு செக்ரோஸ்.
ஆம், இதை பாருங்க. நாய்க்கர் கன்சாரை ஷுரை வச்சு ஒரு கட்சாரை பீட்சா செஞ்சலாம். அண்ட் மெல் ஸ்ட்ராபெரி சாப். அற்புதம். ஆமா, இங்கே நறுக்குவோம். நமக்கு கிடைத்து விட்டது.
ஆமாம் டேனி, எனது பீட்சா நிச்சயமாக மிகச் சிறந்தது இருக்கும். நான் பழங்களை பயன்படுத்துவேன். நாம் ஸ்ட்ராபெரிகளை, தர்பூசணியை மேலே பரப்புவோம்.
அப்போதும் நான்கு மற்றும் குழலப்பூ வைக்கவும்.
ஓ ஆம்.
மேலே சில நீல ரெஜிஸ்ட்ரி பெரி பழங்களையும்.
அதை வெட்டுங்கள்.
தயாராகிவிட்டேன். ஓ, நீங்க கொடுத்துக்கிட்டது அந்த பீட்சாக்கள். ஜெஸ்டிட பொம்மையை காட்டுவோம். அவள் என்ன சொல்லுவாள்? ஆம், குவென்டின் என் பீட்சாவை கடினப்படுத்தியது போல நான் குவென்டின் பீட்சாவை கடினப்படுத்த வேண்டும். கொஞ்சம் சூடான டபாஸ்கோ சாஸ் சேதம் செய்யாது.
பிபி, என்ன செய்தாய்? எனது பீட்சாவை நாசம் செய்தாய்.
நேரம் முடிந்தது. இரண்டு, ஒன்று. நான் பீட்சாக்களை ருசி பார்க்க தயாராக உள்ளேன். எனக்கு கொடுங்கள்.
சிறப்புடன் எல்லா பீஸாக்களும் தயார். மார்மலேட் வற்றுடன் தொடங்குவோம்.
ஹும், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஹும், ருசிகரமாக உள்ளது. இப்போது இந்த அடுக்குக்கட்டு பீஸாவின் சுவையை பார்க்கலாம்.
அது சோயா திரி.
இதுவே போதும். இங்கு பழம் மற்றும் பெர்ரி பீட்சா என்ன? அதை முயற்சி செய்க. ஹம், மோசமாக இல்லை. இனிப்பான பீஸா மட்டும் மிச்சம்.
நாம் இதை முயற்சி செய்யலாம்.
My for in frozen fury irsti is far far here far was nice soft is given in person sino.
இல்ல இல்ல, நான் பூச்சினால் மூடப்பட்டுள்ளேன். என்ன கொடுமை! ஆ!
இல்லை, யாரும் இதை பற்றி எங்களை எதிர்வரும் எச்சரிக்கவில்லை. இப்போது நீங்கள் ஒரு காக்டெயில்ஸ் தயாரிக்க வேண்டும். நான் காத்திருக்கிறேன். உங்களிடம் ஒரு நிமிஷம்தான் இருக்கிறது. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓ, சூப்பர். நான் ஏற்கனவே என்ன சமைக்கப் போகிறேன் என்று ஒரு எண்ணம் உள்ளது. நாம் மூன்று பிளேட்டுகளை எடுத்து ஒவ்வொன்றுக்கும் சர்க்கரை சேர்க்கிறோம். அருமை. இப்போது சர்க்கரை இனிப்பு. அதனால் ரெயின்போ ஆக அதை செய்ய போகிறோம். ஹம், சுவையானது. இப்போது ரெயின்போ வெடிக்கும் கிராமல்கள் சில சேர்ப்போம். ஒவ்வொரு தட்டிலும் நிறம்.
அதையெல்லாம் கலக்குங்கள்.
சிறந்தது. அது செயல்பட்டது.
ஓ ஆம்.
இது அற்புதமாக இருக்கப் போகிறது. நாங்கள் எல்லாவற்றையும் ஊற்றியவுடன் வடிவங்களை ஒன்றிணைக்கிறோம். பாருங்கள், குண்டுகள் வெளியே வந்துவிட்டன. இப்போது எல்லாத்தையும் தட்டில் வைப்போம். நாங்கள் பல சர்க்கரை குண்டுகளை உருவாக்கி இப்படி வைக்கிறோம். பாருங்கள், நல்லது. இப்போ நாம் கொஞ்சம் ஸ்ப்ரைட் எடுக்கிறோம், அதை சேர்க்கிறோம். மற்றும் ஏன் இது வேலை செய்யலை? வாங்க, ஹே டேனி, என்னை உதவி செய்யுங்கள்.
நிச்சயமா நான் உதவுவேன். நான் சமாளிக்க முடியும். நான் சமாளிக்க முடியும். ஐயோ, ஓ, இது வேலை செய்யவில்லை. பிபி, என்னை உதவிங்க.
ஓ டேனி, டேனி.
அது போதும் டிப்னி, இதை எடுத்துக்கொள்ளலாம்.
நன்றி பிபி. ஸ்ப்ரைட்டை ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பயன்படுத்த வேண்டிய குண்டு லெமனேடில் வைக்கப்படும்.
மெலியா.
Assess and my was out on the mixtail entree. The Yandan Baxil Autrin. Chocolate சிரப்பை திறந்து பாலை கையால் நழுவ விட்டு ஒரு தேக்கரண்டி நெவா ஃபல்ப் ஜேம மற்றொரு பிளண்டர்ல போடுங்கள். இப்போது முதல் ஒன்றில் ஒரு கரண்டி நுடெல்லா சேர்த்து மூடிவிட்டு எதுவும் கடும்படாமல் கலக்கவும்.
இப்போது நான் ஒரு கண்ணாடியில் சாக்லேட் காக்டெயிலையும் மேலே புளுபெர்ரி காக்டெயிலையும் ஊற்றிவிட்டேன். இதை ஓரியோ குக்கிகளாலும் எம் அண்ட் எம் முயல்களாலும் அலங்கரிக்கவும். ஒரு துப்புரவு பைப்பை நுழைத்து விட்டேன்.
ஹோ டேனி, நீ நிச்சயமாக ஜெயிக்க மாட்ட. வெற்றி எந்தானே. ஸ்ட்ராபெரி பாலை கூட்டுங்கள். நான் ஏற்கனவே நிறமுள்ள டாபியோகா சமைத்து விட்டேன். மற்றும் ஆஹா, மனம் நல்ல அளவில் இருக்கிறது. மற்றும் டாபியோகாவுடன் பாலுக் கலவை ஒன்றை கண்ணாடிக்கு சேர்த்து இப்படியே அருந்தினால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
முடிந்தது. என்ன நினைக்கிறார்?
அட, அது சரி பிபி.
நீங்கள் சொல்வது சரி என்பதனால் என்ன? என் காக்டெயில் உங்க காக்டெயிலை போல சிறந்தது. நான் அதை கெடுக்கிறேன்.
என்ன? இல்லை, என் சரியான காக்டெயில்.
ஓ, எனக்கு தோன்றுகிறது குழந்தை டீனி அழுவான். அதை அவ்வாறே விட மாட்டேன். நான் உன் மதுவை மாற்றும் தண்ணீரையும் கெடுப்பேன். இப்போது போழிய போகிறேன். நான் துணிச்சலானவன், எவ்வித அச்சமும் இல்லாதவன்.
டேனியும், நீ இப்படி செய்ய எப்படி துணிந்தாய்? நான் மிகவும் முயற்சி செய்தேன். I
One trade that's ten to foreign. One two one thing. Toss the picture in birds or to the thing out.
அடடா, இவ குண்டுகளா? அவ ஸ்ப்ரைட்ல வச்சிருந்தது. அப்படியா, நல்லா அழகா இருக்கு.
ம், ருசியாக இருக்கிறது. இதோ என்ன?
பால் குடி, அதை முயற்சிக்கலாம்.
ருசியாக இருக்கிறது.
கண்டத்து காக்டெயில் பெருமையரஸ் artist at the the Heartbrain and water long. S and back rest. Baby தோல்வியடைந்தார். Bye bye.
இல்ல இல்ல, இது சரியாக இருந்தது. அது டேனி, நீ எல்லாத்தையும் கெடுத்துட்டாய்.
ஆஹா, அதை நான் மற்றுக்கொள்ள விரும்பவில்லை.
வாவ், ஓரியோ குக்கீகள். இதை முயற்சிப்போம்.
நீ அதை கேள்வி செய்யக்கூடாது. எனக்காக குக்கீகளை கொண்டு வர வேண்டும். நேரம் தொடங்குகிறது.
ஹம், சரி, என்ன செய்யலாம்? சிந்திக்க சிந்திக்க சிந்திக்க. ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. நான் ஐஸ்கிரீம் குக்கீஸ் செய்வேன். ஆம், இது மிகவும் டெலிஷியஸாக இருக்கும். ம், எனக்கு ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ
நாம் சமையல் தொடங்கப் போகிறோம். ஆனால் எனக்கு பயங்கரமான ஐஸ்கிரீம் பிடிக்கும். மேலும் அதிகம் சாப்பிட வேண்டும். டிப்பனி, உனக்கு என்னாச்சு?
நீங்க சவுண்ட் செப்ட் சொல்றியா இல்லையா? தொடர்ச்சியா பைவேன். நானே பிஸ்கட் திறந்து விவசாயமாக்கணும். அங்கே ஒரு நாய் மற்றும் ஒரு குளிரி மற்றும் சில வண்டுகள் உள்ளன. நான் ஓம் புத்திசாலி. டிப்பனி, நீ என்ன பண்ண? நீ உறைந்திருக்கிற. ஓ இல்ல, நான் சிச்ச பண்ண. நான் உரை நீக்கின விடுகிறேன்.
ஓ நன்றி, எனக்கு நேரம் அதிகமில்லை. என்ன செய்கிறேன்? ஓ இல்லை, சரி, ஒவ்வொரு குக்கி அடுக்கிலும் ஐஸ்கிரீம் வைப்பேன். இது கண்டிப்பாக சுவையாக இருக்கும். சரி, நிறைய ஐஸ்கிரீம், அதே போல நிறைய.
அவளுக்கு இது பிடிக்கும் என நம்புகிறேன்.
ஐயோ, இதோ மோசமாகிறது.
ரெண்டு ஒன்று சென்சரன்ஸ். உங்க குக்கிகளை முயற்சிக்க செய்யுங்கள். வீட்டர் ஆன்டிஸ் பண்ணுங்க. White Sarana Partners. Daniet cookies ro sang oi.
Wow, என்ற ஒரு சிறிய பெண்குயின் எவ்வளவு அழகாக உள்ளது.
ஐயோ, நான் மிகவும் திறம்பட இருக்கிறேன். விட்டு சொல்கிறேன். இருந்தால் செய்து பார்க்கலாம். ஹூம், ருசியாக உள்ளது. இங்கே என்ன தயாரிக்கப்பட்டிருக்கிறது? வாவ்!
டிஃபனி, என்ன நடந்தது? அவள் உறைந்து விட்டாள். ஹூரே, நாங்கள் சுதந்திரமாகிறோம். அவளிடமிருந்து ஓடிக்கொள்வோம். நான் அவளுடைய பொம்மையை நம்பிட்டேன். அவள் எங்களை பிடிக்க முடியாது. இருப்பினும் பணத்தை எடுக்கிறோம் மற்றும் அதை டிஃபனியுடன் பங்கிட்டுக் கொள்கிறோம். பாருங்கள், அதை பார். வாவ், எவ்வளவு பணம்! ஹூரே!
இது கண் கட்டிய மறைமுக விளையாட்டு. நண்பர்களே, அதை பாருங்கள். இங்கே மறைவதற்கு நிறைய இடங்கள் உள்ளன. சரி, முதலில் யார் தேடுவார்கள் என்று முடிவெடுக்கலாம். கல், காகிதம், கத்தி. சரி, விரைவில் தொடங்குவோம். ஓ இல்லை, முதல் நபர் பிரிட்னி. இவ்வளவு வருத்தப்படாதே, இது எப்படியும் மிகவும் வேடிக்கையாக இருக்கும்.
பிரிட்னி ஒரு முகமூடி அணிய வேண்டும்.
அங்கே எழுந்து நின்று விடாதே. அவளை சுழற்றுவோம், மறைந்து விடுவோம். வாருங்கள் பெண்களே. ஓ, எனக்கு சற்று மயக்கம். நீங்கள் ஏற்கனவே ஓடிவிட்டீர்களா? ஆஹா, சரி, நான் ஐந்து வரை எண்ணுகிறேன்.
நான் பத்து மணி வரை செய்ய முடியும். நீ இன்னும் மறைவில் போகவில்லை என்றால் அது என் தவறு அல்ல. ஓ, அது என்ன? ம்ம், ரொம்ப சுவையாக மணக்கிறது. ஓ, அது சிக்கன் மெக்னகெட்ஸ்.
அவள் நகெட் சாப்பிடுகிறாளா? இது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? நகெட்ஸ், எனக்கும் சுவையான ஏதாவது வேண்டும். என்கிட்ட ஒரு கேக் இருக்கு, ஒரு துண்டு சாப்பிடலாம்.
ம், பாரு மேரி, அங்கே.
வா அண்ணா, நாமும் மேசையிலிருந்து சில சுவையானவற்றை எடுப்போம். நாமே பிரிட்னியின் பக்கத்துல நின்றிருக்கிறோம் என்பதை அவள் கவனிக்க மாட்டாளா என்று நம்புகிறேன். உம், மிகவும் சுவையாக இருக்கிறது. நிறுத்தவே முடியவில்லை. மேரி, அமைதியாக இரு. அவள் நம்மை கேட்க முடியும். சா வா, நான் உன்னிடம் சில உருளை கிழங்குகளை எரிய போகிறேன். ஏய் வா, நீ ஏன் இப்படி செய்கிறாய்? பெண்களே, நீங்கள் இங்கே இருக்கிறீர்களா?
என்னிடம் யாராவது உணவு எறிகிறார்களா? ஓ, அது நீயா? அண்ணா, நான் உன்னை பிடிக்கப் போகிறேன். ஓ இல்ல, அவள் கிட்டத்தட்ட இங்கே வந்து விட்டாள். நான் எங்கு போக வேண்டும்? ஓ ஆம், நான் செய்து விட்டேன். ம், மேலும் நான் எனக்கு சுவைக்க ஒரு கேக் கூட இருக்கிறது. அவள் என்னை கண்டுபிடிக்க மாட்டாள். ஓ, இது கேக் தானா? ஹம், ரொம்ப சுவையாக மணக்கிறது. ஹம், சாக்லேட்.
அற்புதம்.
யாரோ இங்கே இருக்கிறார்கள் என்று கேட்கிறேன். காலடி சத்தம் கேட்கிறது.
எங்களை தொடாத, எங்களை தொடாத.
மேரி, வா, நம்முடைய உணவை எடுத்துக்கொள்வோம். இங்கே தங்குவது மிகவும் ஆபத்தானது. அவள் நம்மை கண்டுபிடிக்கப் போகிறாள்.
நீங்கள் எல்லோரும் எங்கே போனீர்கள்? என்னிடம் வாருங்கள்.
நீ இங்கே மறைந்திருப்பதை நான் அறிவேன். நான் உன்னை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
வாங்க, இங்கே வாருங்கள்.
நன்றி கென்னி, போய்விடு. ஏய், நான் உன்னை பாதுகாக்கிறேன். நீ
மற்றும் நீ என்ன துரோகம் செய்தாய்? ஓ பிரிட்னி ரொம்ப ரொம்ப ஆர்வத்துல இருக்கா. ஓ, அவள எல்லாம் என்ன பிடிக்க போறா. நான் ஓடணும். நான் பிடிச்சிட்டேன். நான் ஒருத்தரை பிடிச்சேன். யார் இது? நீ இப்ப ஓட முடியாது. இது கென்னி. சரி, இப்ப நீயே தேடுற. ஏன் நான் குதிரை முகம் மூடிக்கொண்டு என் கண்களை மூடுறேன்? சரி, அதை சுழத்துங்க.
அவ்வளவாக இல்லை, வாருங்கள்.
ஓ, இந்த விஷயம் உங்களை நோய்வாய்ப்படுத்தலாம். சரி, நீங்கள் ஏற்கனவே ஓடிவிட்டீர்களா? சரி, நான் உங்களை தேடப் போகிறேன். யார் இங்கே? ஓ, இது ஒரு டெடி கரடிதான், மனிதர் அல்ல. சரி, போதும், அடுத்ததுக்கு போகலாம். நீ இங்கேயா? நான் உன்னை கண்டுபிடிக்கப் போகிறேன். இல்லை, அது மனிதர் அல்ல. வாங்க, நான் பிரிட்னியை விட வேகமாக உன்னை கண்டுபிடிக்கப் போகிறேன். எனக்கு ஒரு நகைச்சுவையான யோசனை வந்தது.
கென்னியை அடிப்போம்.
ஏய், யாரோ என்னை அடித்தார்கள். அது யார்? நான் உன்னை கண்டுபிடிக்கப் போகிறேன். இனி அப்படி செய்யாதே. ஆஹா, அது நகைச்சுவையாக இருந்தது. அதை யார் செய்கிறார்கள்? நான் கோபமாகிறேன். அதுவே, நான் இங்கிருந்து போகிறேன். நான் நிஞ்சா போல கவனமாக இருக்க வேண்டும், ஆனால் கண் கட்டப்பட்ட நிஞ்சா போல. ஓ சரி, நான் இந்த மனிதரை கண்டுபிடிக்கப் போகிறேன்.
அண்ணா கென்னியை வெறுப்பேற்ற முடிவு செய்தாள். நாமும் அவளுக்கு ஆதரவு தர வேண்டும். பெண்களே, போகலாம். கென்னியை வெறுப்பேற்றும் பிரிட்னியின் யோசனையை ஆதரிப்போம்.
இல்லை, நிமிடம். ஏன் நீங்கள் அனைவரும் இப்போது இதை செய்ய முடிவு செய்தீர்களா? நிறுத்துங்கள். ஏன்? நீங்கள் என்ன தெரியும்? அப்போ நான் உங்களை வேகமாக பிடிக்கிறேன்.
நிறுத்து. மேரி, ஹன்னா, வெளியே. ஹூ.
சரி, நான் ஒருத்தரை பிடித்து விட்டேன். இறுதியாக. காத்திரு. ஓ ஓச், இது மிகவும் அசௌகரியமாக உள்ளது. நிறுத்து. பெண்களே, நிறுத்துங்கள்.
கென்னி, நாங்கள் இங்கே இருக்கிறோம். ஏய், நிறுத்து. எனக்கு கோபம் வருகிறது. நான் யாரையாவது பிடிக்கப் போகிறேன். பாரு, அது யார்?
ஆ, அது எளிதல்ல. நம்முடைய சிறிய குதிரை. ஓஸ்.
நீ என்ன நீச்சல் குளத்தில் தள்ளிவிட்டாயா? ஆனால் நான் உன்னை பிடித்தேன். இதை யார் செய்தது மேபல்? நான் முழுவதும் நனைந்து விட்டேன்.
செய்ய விரும்பினேன். நான் தேட தயாராக இருக்கிறேன்.
என்னிடம் ஒரு கிளி முகமூடி உள்ளது. இது மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் என்னை சுழற்றலாம். சரி, நான் தயாராக இருக்கிறேன். போகலாம். ஓஹோ, கண் கட்டப்பட்டிருப்பது அவ்வளவு எளிதல்ல. சரி, உங்களை நான் தேடுகிறேன். ஓ, அது என்ன? ஹம், அது ஒரு பிளாஸ்டர் போல இருக்கிறது.
எனக்கு அது தேவைப்படும். ஓ இல்லை, ஏன் அவள் அதை எடுத்துக்கொள்கிறாள்? ஒரு நிமிஷம் காத்திரு. மேபிள், அப்படி செய்யாதே. ஓச் ஓச் ஓச், நான் அதை விரும்பவில்லை.
மேபல், நான் இதை பெற்றேன். இதை கொண்டு உங்களை வேகமாக பிடிக்கிறேன். இது விளையாட்டின் வரலாற்றில் ஒரு சாதனையாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் எங்கே மறைந்திருக்கிறீர்கள்? என்னை மேபல் கண்டுபிடிக்க வேணாம். நான் ஏதாவது யோசிக்கணும். சரி, நம் புதரோட வெளியேறுகிறோம். இது மிகவும் பயங்கரமாக உள்ளது. அது அமைதியாகி சுடுவதை நிறுத்தியதாக தெரிகிறது. ஓ, நான் ஓட வேண்டும். நான் தேனீ கூட்டத்தில் மோதினேன். ஓ இல்ல, எங்கும் தேனீக்கள். நண்பர்களே, உதவுங்க. என்ன செய்தா? தேனீக்கள், நிறுத்துங்கள்.
என்னை உதவுங்கள்.
இங்கே யாரோ இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை கண்டுபிடித்து விட்டார்கள். பாருங்கள், அது ஹானா.
இப்போது என் முறை. நான் ஒரு பிளேக் டாக்டர் முகமூடி அணிய போகிறேன். சரி, சிரிப்பதை நிறுத்தி என்னை சுழற்றுங்கள்.
ஓ, எனக்கு இப்போது வாந்தி வரப்போகிறது. ஆ!
என்னை தொடர்ந்து இங்கே எல்லாம் சிதறி கிடக்குது. ஓ, வாங்க நண்பர்களே.
நான் உன்னை கண்டுபிடிக்க வேண்டும்.
ஓ, அது ஒரு புதர். சரி, பரவாயில்லை. ஓ, அது ஒரு புதர். இல்லை, நீ எளிதில் என்னை பிடிக்க முடியாது. நான் ஓடப் போகிறேன். முடியாது. ஏன் என் மேல் பந்துகளை எறிகிறாய்? அது கண்டிப்பாக கென்னி. நிறுத்து. இது எனக்கு ஏற்கனவே கடினமாக இருக்கிறது. எனக்கு தலை சுற்றல் வந்துவிட்டது. நண்பர்களே, நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? என்னிடம் வாருங்கள். நான் உங்களை அணைத்துக் கொண்டு உங்களை பெறுவேன். இல்ல, நான் கிட்டத்தட்ட விழுந்துட்டேன். நீங்க உங்க பாதையில எல்லாத்தையும் அழிக்கிறீங்க. இங்கே முழுமையான குழப்பம். நீங்க அருகில் இருக்கிறீங்களா? நான் உங்களை பிடிக்கிறேன். நீங்க எங்க இருக்கிறீங்க? வாருங்க, இங்க வாருங்க.
நீங்கள் எங்களை பிடிக்க முடியாது. நீங்கள் எங்களை பிடிக்க முடியாது.
ஆம், நீங்கள் முடியாது. சரி, தயவு செய்து என்னை சந்தேகிக்காதீர்கள். நான் உங்களை எல்லாரையும் பிடிக்க போகிறேன். சரி, நான் இங்கே யாரோ ஒருவரை கண்டிப்பாக கேட்டேன்.
யாரோ விழுந்து விட்டார்கள். ஓஹா, நான் யாரையோ கண்டுபிடித்தேன். யார் அது? மேரி. எனக்கு தெரிஞ்சது. ஹூரே!
எங்கிட்ட ஒரு வீண் முகம் மூடியுள்ளது. வாங்க, என்னை சுழற்றுங்கள். உங்களை ஒரு சில ஃப்ரை ஃப்ளஸ். ஓ, எவ்வளவு திருப்பங்களும் வளைவுகளும். நீங்க தயாரா? சரி, என்ன பி. ஓ, அது ஒரு மனிதனா? ஓ இல்ல, நான் ஒரு கேக் பிடிச்சேன் என்று நினைக்கிறேன். அப்பா, பரவாயில்ல, தொடர்ந்து தேடுவோம். சரி, இங்க என்ன? சரி, நான் ஏதோ கேக்குறேன். ஆஃப், ஐயோ, இது சாக்லேட் நீரூற்று. இப்போ வந்து எங்க கைகள் சாக்லேட்ல மூழ்கி இருக்கின்றன. ஆனா இது ரொம்ப ரொம்ப சுவையா இருக்குது. என்கிட்ட வாருங்க நண்பர்களே, என் கைகள் சாக்லேட்ல மூழ்கி இருக்கின்றன. நீங்க ரசிக்கிறீங்க, ரசிக்கலாம். ஆஃப், நான் விழ போறேன். இது என்ன? ஓ, கேக்கும்.
நான் இதை என்னுடன் எடுத்துச் செல்ல போகிறேன். அம்மாவிடம் வாருங்கள், நான் உங்களுக்குள்ள கேக் எறிய போகிறேன்.
எனினும் ஏன் நான் அதை சாப்பிட முடியும்? மேரி, நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறோம். வா. ஓ, நான் வருகிறேன். ஓ, நான் விழுந்து விட்டேன். நான் அதை செய்ய முடியாது. நண்பர்களே, நான் தோற்றுவிட்டேன். நீங்கள் வென்றீர்கள். நான் இந்த விளையாட்டை விளையாட முடியாது. நான் கேக் விரும்புகிறேன். இதில் நான் மிகவும் சிறந்தவன்.
என்ன பேசுகிறாய் மேரி? கவலைப்பட வேண்டாம், நாங்கள் விளையாடுகிறோம்.
நீங்கள் விரும்பவில்லை என்றால் கேக் சாப்பிடலாம். இது மிக